ஹாய். அதாவது வந்து நம்மளுடைய பண்பாடு முத என்னங்க, சொந்த பந்தம் நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புறது தான் நம்மளுடைய பண்பாடு. அந்த மாதிரி நாட்டில் அந்த மாதிரி கலாச்சாரத்தில் தானே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி செஞ்சவங்கெல்லாம் முட்டாளாங்க. சில உறவுகள் பேசுகிறாங்க, அவன் என்ன அவன் வீட்டுக்கு யார் போனாலும் சோறாக்கி போடுறேன், இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், அப்புறம் அவன் கடனாளி ஆகாமல் போவான் போகாமல் அப்புறம் நல்லாவா இருப்பேன் அப்படின்றாங்க. ஆனால் அந்த சொந்த பந்தம் வந்ததுக்கு நம்ம இவ்வளோ செஞ்சதுக்கு அவங்க நமக்கு கொடுக்குற பேர் என்னது? ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறோங்கிற பேர் கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம என்னங்க செய்கிறது? ஆனால் நம்ம அந்த பண்பாடில் அந்த கலாச்சாரத்திலே நம்ம வாழ்ந்ததுனால அவங்களும் அதே கலாச்சாரத்தில் அதே பண்பாட்டில் தானேங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேற நாட்டிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு எப்படிங்க இப்படிலாம் பேச மனசு வருது? சில உறவுகள் இந்த மாதிரிலாம் பேசி சொந்த பந்தத்தை மனசை கஷ்டப்படுத்துறாங்க. அதாவது வந்து ஒரு கஷ்டம் கடவுள் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும் கஷ்டங்கிறது. அப்போது அந்த கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஊதாரித்தனமாக செலவு பண்ணாங்க, தின்னு அழிச்சாங்க, கொடுத்து அழிச்சாங்க அப்படின்னா அந்த பேர் வாங்கிட்டு போகலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? நம்ம வீட்டில் வந்து நம்ம இருந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க பாருங்க, நல்லா இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு நம்ம போனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. சில குடும்பத்தில் சில உறவுகள் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது, சரிங்களா? அதாவது காசுங்கிறது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். மனுஷருடைய குணமும் நல்ல மனுஷரை சம்பாதிக்கிறதும் ரொம்ப ஈஸி கிடையாது. அந்த மாதிரி உறவுகளை நீங்கள் இப்படி உதாசீனப்படுத்தி பேசுனீங்க அப்படின்னா அடுத்து அந்த உறவுகள் என்ன பண்ணுவாங்க, உங்களை அப்படியே தூக்கி அப்படி போட்டுருவாங்க. அவ்வளோதான், திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க கஷ்டத்தில் இருந்தாலும் கடவுள் அவங்கள மேலேற்றி கொண்டு வந்துடுவார். அவங்களுடைய உழைப்பு மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி அவங்க அவங்க வந்துடுவாங்க. உங்ககிட்ட வந்து எதுக்கு அவங்க நிற்க மாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்துருவாங்களோ நம்மக்கிட்ட கேட்டுருவாங்களோ அப்படின்ட்டு நினைக்கிறீங்க பாருங்க சில உறவுகள். அந்த உறவுகள் உறவுகளுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவை உள்ளதை பூர்த்தி பண்ணி உங்களை அனுப்புகிறாங்கன்னா உங்கள் மேலே உள்ள பயமும் நீங்கள் வச்சிருக்க பணமும் கிடையாது, சொந்த பந்தங்கிற ஒரு பாசத்துல தான். அதவே நீங்கள் இங்கே நல்லா தின்னுட்டு போயிட்டு அங்கிட்டு போய் அவன் கிடக்குறேன் அப்படி செலவு பண்ணுறேன் அவன் கிடக்குறேன் அவன் எல்லாம் செலவு பண்ணுறதுக்கு இப்படி தான் கஷ்டப்படுவேன் அப்படிங்கிற பேச்சு பேசக்கூடாது. திண்ட வீட்டுக்கு உண்டவன் நினைக்கக்கூடாது, ரெண்டவன் நினைக்கக்கூடாது, சரியா? அதனால யார் மனசையும் யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. ஒருத்தரை அதாவது பணங்கிறது சம்பாரிச்சிடலாங்க, மனுஷரை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நல்லா வாழ்ந்ததுக்கு என்ன எப் எப்போ நம்ம நல்லா வாழ்ந்தோங்கிறது எப்போ தெரியும் தெரியுமா? நம்மளுடைய உடம்பு மண்ணுக்கு போகும்போது தான் தெரியும் நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறது. நம்ம இருந்து பார்க்க மாட்டோம், நம்மளை சுற்றி உள்ள உறவுகள், பழக்க வழக்கம் எல்லாரும் வந்து அந்த அந்த சபையில் வந்து நிற்கிறாங்க பாருங்க. அது அப்போ தான் நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறது நமக்கு தெரியும். சில நன்றி கெட்ட நாய்ங்க அவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அதையெல்லாம் மைண்டில் வாங்கிக்க கூடாது. நம்மளுடைய கொள்கை என்ன? இன்னைக்கு கஷ்டப்பட்டால் நாளைக்கு நல்லா இருப்போம், அவ்வளோதான். நமக்கு வந்து கடவுள் வந்து கை காலில் கொடுத்துருக்காரு, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்காரு, தைரியத்தை கொடுத்துருக்காரு, உழைக்கக்கூடிய தெம்பை கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்க எல்லாம் உறவுகள்ங்கிறது வந்து பாதியில் வருவாங்க, பாதியில் போவாங்க. அவங்களையெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்க கூடாது. இன்றைக்கி நல்லா இருக்கியா, அவங்க வீட்டில் வந்து நல்லா புழங்குவாங்க, நல்லா திம்பாங்க, நல்லா போவாங்க. நம்ம நாளைக்கு கஷ்டப்படுறோமா, அவன் கிடக்குறேன் திண்டு அழிச்ச குடும்பம் அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க தான் வந்து திண்டு அந்த குடும்பத்தை அழிச்சிருப்பாங்கிறத அவங்க கொஞ்சம் கூட ஒரு துளி கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குற பேர் என்ன? திண்டு அழிச்ச குடும்பமா. உலகம் எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் அவங்க எப்படி தெரியுமா, அவங்க ரொம்ப சேஃப்டியாக வாழ்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் என்னை கேட்டால் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வயிறார சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவன் மனுஷன். ஐயோ வந்துட்டாங்க, சோறுன்னா மொத ஆளாக வந்துடுறாங்கடா சாமி அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க வந்து மனுஷ ஜென்மமே கிடையாது, அவங்க உறவுகளே கிடையாது. என்னை கேட்டால் அப்படி தான் நான் சொல்லுவேன். அதாவது தொண்டைக்கு கீழே போனால் நரகல், அந்த தொண்டைக்குள்ள கீழே போகிற நரகலுக்கு இவ்வளோ பேச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது இவ்வளோ இருக்குது. அதெல்லாம் கடந்து வர்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இவ்வளோ பேர்த்த சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். உங்களுக்கு வந்தால் போனால் நல்ல முறையாக ஆக்கி போட்டு எவ்வளவும் செஞ்சு பணிவிடை பண்ணி அனுப்பி வைக்கிறோமே, அது எவ்வளோ பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் அந்த மனசு வராது போலங்க. இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம் பேசுகிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி குணம் இருக்கும் போல. காசை பெருசாக நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி குணம் இருக்காது போலங்க. நான் நிறையா பேர்த்த பார்த்துட்டேன். சில வீட்டுகளில் சில உறவுகள் இப்படி தான் பேசுகிறாங்க, இப்படி தான் நடந்துக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.